Hi friends, welcome to Vismaya Kudil. So இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட உங்களோட கிச்சனோட பட்ஜெட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உட்டோட கம்பேர் பண்ணுறப்ப ஒரு பெரிய சேவிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து லுக் வைஸ்மே வந்து ஒரு ராயல் லுக் வந்து கொடுக்கும். நான் வந்து உட்டோ பிவிசியோ வந்து போகல, என்ன மெட்டீரியலுக்கா அதை பற்றி போடுங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலுமினியம். ஸோ அலுமினியம்ல வந்து யூவி, அதுக்கப்புறமா யூவி லேமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா அக்ரலிக் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது எல்லாமே வந்து இந்த கிச்சன் வந்து இப்படி இருக்கு இல்லையா, பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கு. ஸோ வந்து இதை எப்படி ரெடி பண்ணாங்க, எங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க, எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க, என்ன காஸ்ட் ஆனிச்சு, இந்த மாதிரி ஒரு செல்ஃப் வருதுன்னா அதை வந்து கியூபிக்ல சார்ஜ் பண்ணுவாங்களா, இல்லை வந்து ஷட்டருக்கு மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்களா, ஷட்டருக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க, இது எவ்வளோ நாள் லைஃப் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஸோ கண்டிப்பா வந்து மாடுலர் கிச்சன் போடணும், வீட்டில் வந்து இன்டீரியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கிச்சன் வந்து இப்படி தான் இருந்தது. நான் வந்து நம்ம கிச்சனை வந்து மெஷர் பண்ண சொல்லிட்டு ஒரு 15 டேஸ் முன்னாடியே வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அல்ஃபிக்ஸோ இன்டீரியர்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து கொடுத்துருந்தேன். இவங்க தான் வந்து சென்னையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் தான் அலுமினியம் பண்ணுறாங்க போல். ஸோ அதில் வந்து இவங்களை வந்து நான் வந்து ஃபைனல் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து பிவிசியில் வந்து பண்ணாங்க. அதாவது என்னன்னாக்கா அலுமினியம் அந்த ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே வந்து வரும். இன்னொன்று அந்த ட்ரேலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலுமினியமில் எலக்ட்ரோ பிளேட்டிங் கோட்டிங் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லா பார்க்கறதுக்கு லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நம்மளோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக வந்து இன்ச் பை இன்ச் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
டைல்லாம் எதுவும் இதாகாம பார்த்துக்கணும், ஸ்க்ராச்சஸ்லாம்.
எடுத்துகிட்டு போயிட்டு அதோட ப்ரொஃபைல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பேனல் மாதிரி இருக்குல்ல, அதை மட்டும் செஞ்சு கொண்டுட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறமா அந்த டோர்ஸ் எல்லாம் போடுறோம், நம்ம லாஃப்ட்டுக்கெல்லாம் டோர் போடுறோம் அப்படின்னா அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியே கொண்டுட்டு வந்துருவாங்க. ஜஸ்ட் ஸ்க்ரூ பண்ணி இங்கே வந்து மாட்டுறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நீங்கள் வந்து ஆல்ரெடி அந்த வீட்டில் வந்து இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நீங்கள் பெருசாக எந்த சேஞ்சஸும் இல்லை. ஒரு நாள் அவங்களுக்கு கொடுத்தீங்க இல்லை 2 நாள் கொடுத்தீங்கன்னா போதும். என் கிச்சன் கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால 2 நாள் வந்து அவங்களுக்கு எடுத்துட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆனது. உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மல் கிச்சன், சின்ன கிச்சன் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து புதுசாக வந்து ஏதாவது இன்டீரியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நாளே உங்களுக்கு போதும்.
இதெல்லாம் லாஃப்ட்டுக்கு.
நீங்கள் கலர் வந்து சூஸ் பண்ணிடணும். ஸோ இன்னொன்று வந்து அவங்ககிட்ட கலர் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அது அழகாக வந்து அவங்க பண்ணிடுவாங்க.
இது கிராக்கரியா? இங்கே செட் பண்ண போகிறது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ப்ரொஃபைல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரொஃபைல்லாம் வந்து நல்ல ஒரு மெட்டாலிக் ஃபினிஷில் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன்.
கிளாஸ் என்ன கலர் வருது? கிளாஸ்
எனக்கு வந்து ஒரு மாதிரி க்ரீன் அண்டு காப்பர் மிக்ஸ் ஆன மாதிரி வந்து கலர் வந்தது.
இது பார்த்தீங்கன்னாக்கா க்ராக்கரி யூனிட் வந்து நான் எனக்கு இதுதான் வேணும்னு சொன்னதுனால அதை மட்டும் கம்ப்ளீட்டாக வந்து செட் பண்ணியே கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஜஸ்ட் ஹேங்கிங் மட்டும்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து டோர் போடணும். இப்படி வந்து மிஷின்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்துருவாங்க. நமக்கு வந்து பார்க்கிங் இருந்ததுனால பார்க்கிங்லேயே போட்டு எல்லாமே வந்து கட் பண்ணிக்கிட்டாங்க. ஒன்று ஒன்றா மேலே போய் மெஷர் பண்ணி மெஷர் பண்ணி வந்து அந்த இன்ச் கரெக்டான அளவில் வந்து வச்சு கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்குது. ஏதாவது 1-2 இன்ச்சஸ் வந்து அதிகமாகிட்டாலும் சரி கம்மியாயிட்டாலும் சரி அதை மேனேஜ் பண்ணுற மாதிரி எல்லா திங்ஸுமே வந்து கொண்டுட்டு வந்துடுறாங்க. எனக்கு நான் வந்து அலுமினியம் போனதுக்கு நான் அந்த கிச்சன் டூர் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பெஸ்ட் ப்ராப்ளம்லாம் வராது, இந்த காக்ரோச்சோட தொல்லையெல்லாம் இருக்காது. அதனால நான் வந்து அலுமினியம் போனேன். இன்னொன்று லுக் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கிளிட்டரிங் மெட்டாலிக் ஃபினிஷ் வந்து கொடுத்துருப்போம். ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங் க்ரீனில் வந்து கொடுத்துருப்போம். அதே ஃபினிஷிங்கில் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு கிளிட்டரிங்கோட வேணும் அப்படின்னாக்கா நான் பிளைவுட்ல போகிறப்ப எனக்கு வந்து காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ இன்னொன்று வந்து இவங்க கியூபிக்ல வந்து சார்ஜ் பண்ணுறது கிடையாது. அதாவது நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் போடுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து எல்லா சைடுமே எடுத்துப்பாங்க. இப்போ வந்து 1க்கு 1 ஒரு செவுத்துல நீங்கள் பாக்ஸ் போடுறீங்க அப்படின்னாக்கா அதோட ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடு டாப்பு பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துப்பாங்க. பட் இவங்க வந்து கியூபிக்ல சார்ஜ் பண்ணுறது கிடையாது. என்னோட ஓவர் ஹெட் கேபினெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கொயர் ஃபீட்ல தான் வந்து சார்ஜ் பண்ணாங்க. 1450 பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப்புக்கு வந்து வரும். ஜஸ்ட் ஷட்டர் மட்டும் போடுறோம் அப்படின்னா இப்போ நம்ம லாஃப்ட்டுக்கெல்லாம் ஷட்டர் மட்டும் தான் போடுவோம். அதாவது அந்த கதவு மட்டும் தான் வந்து போடுவோம். அதுல வந்து பேஸ் ஒர்க்கோ டாப் ஒர்க்கோ எதுவுமே வந்து இருக்காது. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 750 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க. எனக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கிச்சனே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 270 280 அந்த square feet, total square feet சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு 2,30,000 ரூபாயிலேருந்து 2,40,000 ரூபாய் அந்த காஸ்ட் வந்து எனக்கு வந்தது. இதில் வந்து நம்ம விக்கர் பேஸ்கெட் போடணும், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது அக்சசரிஸ்லாம் வந்து சேர்க்கணும், கட்லரி ட்ரே சேர்க்கணும் அப்படின்னா அதெல்லாம் நம்மளோட ஸ்கோப்பில் தான் வரும். அதெல்லாம் வந்து அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நான் வந்து ஜஸ்ட் எனக்கு டேண்டம் மாதிரி கொடுத்துக்கோங்க, நான் வந்து கட்லரி எல்லாம் வெளியில வாங்கி அதை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு வந்து கட்லரி ட்ரேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரீசெண்ட் பிளாக்ல வந்து போட்டேன். 29 இன்ச் இருக்கிற கட்லரி ட்ரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு 1450 வந்தது. 25 இன்ச் இருக்கிற கட்லரி ட்ரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 950 வந்தது. ஸோ அது ரெண்டுத்தையும் வாங்கி நான் நம்ம வீட்டில் இருக்கிற கார்பெண்டர் வச்சு லைட்டாக அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணி அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் வந்து விக்கர் பேஸ்கெட் வந்து போடணும். அது வந்து ஆர்டர் வந்து நம்ம பண்ணணும். ஸோ கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து பார்த்துட்டு தான் அதை வந்து பண்ணணும். அதனால் அது வந்து கொஞ்சம் நான் தேடிட்டு இருக்கேன். விக்கர் பேஸ்கெட்லாம் வந்து 1450, அதுக்கப்புறமா 2500, 2800, 3000 அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாகவே போகுது. எனக்கு வந்து கட்லரி யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா, சாரி கிராக்கரி யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்க. ஸ்பாட் லைட் வந்து பண்ணிட்டாங்க.
ப்ளஸ் வந்து சென்சாரோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு. அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். தேவைப்படுறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தான் கண்டிப்பாக தெளிவாக அவங்க கிட்ட கன்வே பண்ணணும். ட்ரா பண்ணி காமிச்சிடுங்க. என்ன வேணும் அப்படிங்கிறத தெளிவாக அவங்க கிட்ட புரிய வச்சிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு நல்லா போகும். அந்த அந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஸ்மூத்தாக வந்து ஃபினிஷ் ஆகும். எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம கிச்சன் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.